ஃபர்ஸ்ட் பார்க்கறது தாத்தா பாட்டியை தான். வழக்கம் போல Missus Kavitha ma'am ten thousand கொடுத்து உதவி இருக்கிறாங்க சாப்பாடு செலவுக்காக. ஆளுக்கு பிரிச்சு ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் கொடுக்க போறோம். தாத்தா எப்படி இருக்கீங்க?
சொல்லுமா. நல்லா இருக்கிறம்மா.
உங்களை பாட்டி இப்ப எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ சவுண்டு வந்தது.
தங்கம் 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 கேட்டுச்சா?
பெருசு அங்கே வாசில தெலுங்குல கெத்த அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ அப்படியா? இன்னைக்குதான் தங்கம் கூப்பிட்டுருக்காங்க.
ஆ
சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ சாப்பிட்டு
சரி சரி சரி. தாத்தா வழக்கம் போல கவிதா மேடம் தான் சாப்பாட்டுக்காக கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
கவிதாங்களா?
ஆமா, பிரான்ஸ் நாட்டுல இருந்து ஆஹ் ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சரி சரி.
கவிதை பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உங்க பெருசுன்னு நல்லா இருக்கிறாங்க. நல்லா இருந்தா போதும் அம்மா.
அவங்கதான் பாட்டி உங்களுக்கு இப்ப தொடர்ந்து சாப்பாட்டுக்கு உதவிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு என்ன மாசம் மாசம் எங்களுக்கு உயிர் கொடுக்குற தெய்வமா.
எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றாங்கன்னு பாருங்களேன். ஆஹ் நம்ம வந்து பட்டாத்தா பாட்டியை பார்த்துட்டு அடுத்து வந்துட்டு நம்ம வந்து கமலா பாட்டி ஸ்ரீரங்க தாத்தாவை பார்க்க போறோம். ஆஹ் ஆளுக்கு வந்துட்டு ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் நம்ம கொடுக்க போறோம். ஆஹ் கவிதா மேம் ரொம்ப நன்றி. நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஆஹ் இந்த சைடு வெயில் ரொம்ப இருக்கு பாட்டி.
வெயில்
ஐயோ செம வயிறு சாகரா போல இருக்குது.
ஒரு நாளைக்கு எத்தனை கேன் தண்ணி குடிக்கிறீங்க?
ஐயோ சொல்ல முடியாது.
இந்த தண்ணியெல்லாம் முடிஞ்சிரு.
அஞ்சு லிட்டர் அஞ்சு கேன் குடிப்பீங்களா?
நான் குடிச்சு போட இது குடிக்காது.
நீங்க எத்தனை லிட்டர் தாத்தா குடிக்கிறீங்க?
நான் எப்ப இருந்தாலும் வாட்டர் கேன்லேயே நாலஞ்சு கேன் குடிச்சேன்.
நாலஞ்சு கேன் குடிச்சிருங்க. அப்ப அஞ்சு லிட்டர். பாட்டி?
ஆச்சு கேன்
நானும் ஒரு இதுதான் ஒண்ணுதான்.
மெயின் நைட்டுக்கு தான் இருக்கு.
சரி சரி.
கவிதா அம்மா அம்மனே, கவிதா பொண்ணு, நீ நல்லா இரு சாமி, எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நீ நல்லா இருக்கணும். கவிதா குழந்தை குட்டியோட வீட்டுக்காரரோட நல்லா இருக்கும் நூறு வருஷத்துக்கு.
காலையில என்ன சாப்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
இட்லி அம்மா ஹோட்டலில் போய் வாங்கி.
அம்மா உணவகத்துல போய் வாங்கிட்டீங்களா?
கவிதா சாப்பிட்றப்பெல்லாம் உன்ன அனுப்புதாம்மா. என்ன மகராசி நல்லா இரு குழந்தை குட்டியோட. இதை நீங்கள் உதவி பண்ண முடியும், நாங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஒரே சொந்தம் நீங்க மட்டும்தான். நீங்க எங்களை காப்பாத்துறீங்க. ஒரே சொந்தம் நீங்க தான்மா. கவிதா குழந்தை குட்டியோ குட்டியோட நல்லா இருக்கணும். நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கணுமா. அம்மா கையெடுத்து கும்பிடுறம்மா, நீங்க நல்லா இருக்கணும். எங்களை காப்பாத்துறது இல்லை.
உனக்காக ஒரு பாட்டு பாடுறேன்.
கவிதா மேடம்க்கு பாட்டா?
ஆ தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே புலி பறித்தாலும் கொடுத்தது காத்திருக்கும், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
பாடுங்க பாடுங்க.
அள்ளி கொடுப்போர் வாழ்வு நெஞ்சம் ஆனந்த பூத்தோப்பு. நம்மை வாழ விடாதவர் வந்தன வாசலை வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
சூப்பர் தாத்தா. தாத்தா சரி, கண் கலங்க கூடாது. பாட்டிய தங்கம் கொஞ்சிருங்க, தங்க குட்டின்னு சொல்லுங்க பாட்டிய.
தங்கம் கடைசி முட்டு உனக்கு துணை நானு, எனக்கு துணை நீயே.
எனக்கு தங்கம் சொன்னதே சிரிப்பா வருது பாருங்களேன். பாட்டி அவ்வளவு அழகா கூப்பிட்டாங்க தாத்தா உங்களை, தங்கம் இங்க வா அப்படின்னாங்க. சரி ஓகே, இந்த ஹாப்பியோட நானும் கிளம்புறேன்.
கவிதா பணம் வாங்கிட்டா நீ நல்லா இருமா.
தாத்தா பாட்டிக்கு அமௌண்ட் கொடுத்துட்டேன். Thank you thank you so much ma'am. தாத்தா பாட்டியை விட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறேன். மறுபடியும் ஜூன் ஒன்றாம் தேதி வந்துடுவேன், சரிங்களா?
ம் கவிதா நல்லா இருமா.
சரி தாத்தா போயிட்டு வரேன்.
ஆ போய்
சரி பாய். கவிதா நல்லா இருமா நல்லா இருமான்னு சொல்கிறாங்க.
டாட்டா.
சரி போயிட்டு வரேன் தாத்தா.
ஆ சரி.
பாட்டி சுருக்கு பையில் அமௌண்ட் வச்சுட்டாங்க. பத்திரம் பை பத்திரம். நான் தாத்தா பாட்டியை விட்டு கிளம்புறேன். பாட்டி இப்போ தான் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வரோம். தாத்தா ரொம்ப எமர்ஜென்சியில் சீரியஸாக இருக்கிறாங்க. திடீர்னு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. தாத்தா இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க.
ஆஸ்பத்திரிங்க.
நான் பாட்டியை வந்துட்டு கவிதா மேடத்தோட அமௌண்ட்டும் நம்ம கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் அமௌண்ட்டும் கொடுக்கறதுக்காக தான் வர சொன்னோம். ஏன்னா வந்துட்டு ஜிஹெச்சில் பார்க்க முடியாதுன்ட்டாங்க.
ஆமாம்.
தாத்தா ரொம்ப முடியாமல் இப்போ இருக்கிறாங்க.
கவிதாம்மா, தாத்தா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்கம்மா. பெட்டில் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறோம். அது முடியாதுன்னு வேறு சொல்கிறாங்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா சாமி? நீங்கள் நல்லா இருந்தால் தான் சாமி நாங்கள் நல்லா இருக்க முடியும். கவிதா, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி.
பட்டாத்தா பாட்டிக்கு வந்து ஃபைவ் தௌசண்டும் நம்ம கமலா பாட்டிக்கு ஃபைவ் தௌசண்டும் எவ்ரி மந்த் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் வந்து உதவிட்டு இருக்கோம்.
அம்மா நீங்கள் கொடுத்ததாம்மா நாங்கள் கவிதாம்மா நீங்கள் கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்மா. ஏதோ உங்களோட தயவுதாம்மா எங்களுக்கு ஆஸ்பத்திரி துணையாக இருந்து காப்பாற்றணும். தாத்தா
உங்கள் பக்கத்தில் யாரை பாட்டி பார்த்துக்க சொல்லியிருக்கீங்க?
ஒரு அம்மா இருக்குதுங்க சொல்லி பக்கத்து வீட்டுக்கார அம்மாவை சொல்லி சொ போய் சொல்லிட்டு வந்தானுங்க. கொஞ்சம் பாருங்க.
சொல்லிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், கொஞ்சம் ஆ
சரி சரி, இப்போ இமீடியட்டாக போயிடலாம். கொஞ்சம் இந்த ஃப்ளாஸ்க்கு இதெல்லாம் பாட்டி எடுக்க வந்தாங்க.
ஆ துணின்னு.
ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உதவலைன்னா இந்த ஜீவன்கள் ரெண்டு வருஷமாக உயிர் வாழ்ந்திருக்காது. உங்களோட உதவி மட்டும்தான் இவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது.
அம்மா கவிதாம்மா, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லைம்மா. உங்கள் தயவில் தாம்மா நாங்கள் ரெண்டு உயிரும் நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கிறோம்மா. நீங்கள் நல்லா இருக்கணும்மா. உங்கள் பிள்ளைங்க குட்டி குழந்தைங்க குஞ்சு மஞ்சள் குங்குமம் நல்லா இருக்கணும்மா. நீங்கள்
வேற என்ன பாட்டி டாக்டர் சொன்னாங்க?
டாக்டர் தாம்மா இங்கே முடியாது அப்படின்ட்டு தான் இருக்கிறாங்க. அது இல்லாத பார்க்கலாம் படுக்க வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
ட்ரிப்ஸ் இறங்கிட்டு இருக்கு.
ஆ குளுக்கோஸ் குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்குதுங்க.
வேற சாப்பிட்றாரா? சரி, சாப்பிட்றாரா பாட்டி? ஏதாவது
குளுக்கோஸ் இறங்க இறங்க எதுவும் கொடுக்க வேண்டான்ட்டாங்க.
எதுவும் கொடுக்க வேணான்ட்டாங்க.
ஆ ஆ
சரி சரி சரி. ஏற்கனவே ரொம்ப முடியாமல் தான் பைல்ஸ்னால நிறைய அவதிப்பட்டு ரொம்ப முடியாமல் தான் இருந்தார்.
ஆமாங்க.
ரொம்ப அவஸ்திப்பட்டுட்டாரு.
ஆமாங்கம்மா.
என்ன சொல்ல, டாய்லெட் போனால் தாத்தாவுக்கும் டாய்லெட் போய்க்கிட்டே இருக்கும்.
ம்.
லூஸ் மோஷன் வயிற்றால போச்சுன்னா வயிற்றால போய்க்கிட்டே இருக்கும். அப்புறம் டாய்லெட்டை போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாத்திரை, போய்கிட்டே இருந்துச்சுன்னா நிப்பாட்டுறதுக்கு ஒரு மாத்திரை.
ஆமாங்கம்மா. ஆ ஆமாங்க.
தாத்தாவோட லைஃப் இப்படியே தான் பாதி நாள் மாத்திரை மருந்துலேயே இதாயிருச்சு.
இப்படியே சாமி போய்கிட்டே இருக்குதுங்க.
ரொம்ப திடீர்னு பாட்டி ஃபோன் பண்ணதுமே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
கவிதம்மா நீங்கள் நல்லா இருக்கணும்மா. உங்களை நான் வேண்டாத நாள் இல்லை, நினைக்காத இந்த நாள் இல்லைம்மா. உங்களை சாமி சாமி ஆட்டம் நான் கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் உங்களை நினச்சிட்டே தான்மா இருக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இல்லைம்மா.
Thank you ma'am, thank you ma'am, thank you so much. நீங்கள் உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி. நான் பாட்டி கையில் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு போய் இறக்கி ஹாஸ்பிட்டலில் போய் இறக்கி விட்டுறேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாது.
ஆமாம் சாமி,
நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பார். மேலும் மேலும் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். எப்போதுமே பாட்டி நம்ம பண்ணுற விஷயத்த கடவுள் பார்த்துக்கிட்டே தான் இருப்பார்.
பார்த்துட்டே தான் சாமி.
அதனால தான் வந்துட்டு இந்த ரெண்டு வருஷமாக உங்களுக்கு அவங்களால உதவ முடிஞ்சுச்சு.
ஆமாம் சாமி, நல்லா இருக்கணும் சாமி. அவங்க நல்லா இருக்கணும். கவிதம்மா அவங்க நல்லா இருக்கிற போது நீ நல்லா பார்த்துட்டாங்கம்மா. இப்போ என்னைய கை விட்டுட்டு போகிறப்படி இருக்கிறாங்கம்மா. என்னை பார்க்குறதுக்கு ஒருத்தர் இல்லைம்மா. நீங்கள் இருக்கும்போது பரவாயில்லைங்கம்மா.
கவலைப்படாதீங்க பாட்டி. ஆ பாட்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க, விட மாட்டாங்க. ஆ அவங்க வந்துட்டு முடிகிற வரைக்குமே பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சரி சாமி, சரிங்க.
சரிங்களா? பாட்டிக்கு வந்து எங்கேயும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சொரியாசிஸ் இருக்கிறதுனால வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்மா, வேலை தர மாட்டேங்கிறாங்க எங்கே கூட.
இது வந்து பரவுற ஒரு இதே கிடையாது. எங்கெங்கேயோ பாட்டி வேலை கூட்டி பெருக்கிற வேலையை கூட கேட்டு பார்த்துட்டாங்க. அந்த கூட்டி பெருக்கிற வேலை கூட கொடுக்க மாட்டேங்கிறா.
ஆமாம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா. நீங்கள் கொடுக்குற காசுல தான்மா நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அம்மா கவிதம்மா, இப்படி ஏதோ ஒன்று ஆகிட்டாக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றோம்மா. நீங்கள் தான்மா காப்பாற்றி விடணும். இந்த பெரியவர் கொஞ்சம் ஏதோ கடைசி கரை சேர்த்துறப்படி காப்பாற்றி விடணும்மா கவிதம்மா.
இப்போ நம்ம கொடுக்குற அந்த அமௌண்ட்டு மட்டும்தான் பாட்டி கையில் இருக்கும்.
அதுதாம்மா வச்சுக்கிட்டு நாங்கள் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
நான் கூப்பிட சொல்லியிருக்கேன். வருத்தப்படாதீங்க பாட்டி, சரிங்களா?
சரி சாமி. ஆ
வருத்தப்படாதீங்க பாட்டி.
சரி
மேம் கையில் அமௌண்ட் கொடுத்துட்டேன். Thank you ma'am. நான் பாட்டி கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன். நான் ஃபோன் கையிலே தான் இருக்கும், நீங்கள் கூப்பிடுங்க, சரிங்களா?
சரி சாமி, சரிம்மா சரி.
கவிதா மேம் நன்றி நன்றி. உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு நன்றி மேம்.
நல்லா இருக்கணும் சாமி. நீங்கள் கவிதம்மா நீங்கள் நல்லா இருக்கணும்மா. நூறு வயசுக்கும் குழந்தைங்க குட்டிங்க நல்லா இருக்கணும்.
சரி, கிளம்பலாமா பாட்டி?
சரி சாமி.
நான் தாத்தா பக்கத்து பெட்டில் பார்க்க சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆமாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் விட்டு விட்டு வந்தனுங்க.
சரி, போகலாண்ணா?